Hello friends, வாங்க சுந்தர் வீட்டு சமையலுக்கு. எங்கள் வீட்டு காலை டிஃபன் குழி பணியாரங்க, சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு மாவையும் அதில் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு வறுத்து அந்த மாவில் கொட்டி கலக்குனா குழி பணியாரம் மாவு ரெடி. இப்போ வாங்க எப்படி ஊற்றலாம் பார்க்கலாம். குழி பணியாரம் அச்சு வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன கரண்டி எடுத்து அழகாக ஊற்றிட்டோங்க. பாருங்கள், மூடி வச்ச உடனே அழகாக வெந்துடும். குண்டு குண்டு குலோப்ஜாம் மாதிரி குண்டு குண்டு குழி பணியாரம் ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. மறுபடியும் எங்கள் பொண்ணு நான் இந்த வாட்டி ஊற்றுறமான்னு சொல்லி எண்ணெய் ஊற்றி அழகாக குழி பணியாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுட்டாங்க. பாருங்கள், மூடி வச்சு திருப்பி விட்டுறாங்க. திருப்பி விட்டு பார்த்தா சூப்பரான குண்டு குண்டு குழி பணியாரம் மறுபடியும் ரெடி. பாருங்கள், அழகான குட்டி குட்டி வாணல் வாளியில் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.